கங்கனா கன்னத்தில் என்னடி காயம், அது பஞ்சாப் கிளி செய்த மாயம். பேர்ல தான்ப்பா பஞ்சு இருக்கு, ஆனா விட்டா ஒரு அறையில அப்படியே 5 வரலாம் அச்சு பதிஞ்சு அப்படியே இருந்திருக்கு போலையா. பொதுவா இந்த மாதிரி ஏதாவது சமாச்சாரம் நடந்துச்சுன்னு வைங்களேன், அதாவது ஒரு பொது இடத்துல ஒரு அந்த அதிகாரிகள் வந்து யாரையாச்சும் ஒருத்தவன் அது அப்பாவியா இருந்தாலுமே அடிச்சாங்க அப்படின்னா கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆனா அந்த பாப்பாவுக்கு கேஷ் பிரைஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கய்யா. கங்கனா ரணாவத் பார்லிமெண்ட்ல ஜெயிச்சப்ப கூட இவ்வளவு பாப்புலர் ஆகலையா? ஒரே ஒரு அறை, அந்த அறையில ஊரு பூரா அது பேச்சாத்தான் இருக்கு. ஆனா பாருங்க, ஒரு புள்ள அடி வாங்கி நிக்குது. அதாவது அந்த எம்பி, அந்த மண்டி எம்பி அதுதான் கரெக்டா இருக்கும். அந்த மண்டி எம்பி அடி வாங்கி நிக்குது, அழுதுகிட்டே வீடியோ போகுது. ஒரு பையன் ஆறுதலா பேசுறானா அதுகிட்ட, என்னம்மா நீங்க வெறும் கையிலையா அடிச்சீங்க, எதையாச்சும் எடுத்துக்கிட்டு அடிச்சிருக்க வேண்டாமா, என்ன நீங்க போங்க, ஒருவேளை எடுத்துக்கிட்டு அடிச்சிருந்தா, எதையாவது எடுத்து அடிச்சிருந்தா 10 லட்சம் ரூபா கொடுத்துருப்பாங்க போல. பல பக்கத்துல இருந்து சப்போர்ட்டு பயங்கரமா வந்து நிக்குது. ஆனா ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அவங்க செஞ்ச அந்த விஷயம் தப்பு, அது தப்பு, அது கண்டிப்பா கண்டிக்கிறது. ஏன்னா நீங்க அந்த யூனிஃபார்மை போடுறப்ப அந்த பர்சனல் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டுதான் நம்ம எல்லாம் அங்கனக்குள்ள நிக்கிறோம். யாரா இருந்தாலும் சரி, அது ஒரு பதவின்னு போறப்ப அதுக்கான விஷயங்கள், ஏன்னா பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்க அந்த இடத்துல. பட் அதே சமயத்துல அதை அப்படியே தாண்டுங்கள, அந்த ஒரு ஓகே, அந்த யூனிஃபார்ம் இல்லாம உள்ளுக்குள்ள ஒரு பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணுக்குள்ள ஒரு வெறுப்பு இருக்கு இல்லையா. வெறுப்புன்னா யாரு? இவங்க விதைச்சது, அவங்க செஞ்சது, பேசின பேச்சுக்கள். அவங்க பேசின பேச்சுக்கு நினைச்சு பாருங்களேன், எம்பியா இருக்கிறவங்களே இந்த இழு இருக்கிறாங்களே, போட்டி போட்டு இதுக்கு முன்னாடி ஆட்டம் ஆடினவங்க அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க எல்லாம் இப்பெல்லாம் கையில கிடைச்ச இனிமே அவங்க எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கே பயப்படுவாங்க இல்ல. சும்மா தோன்றது தானே, இஷ்டத்துக்கு என்னத்தை வேணாலும் பேசிக்கிட்டு தெரியலாம், நம்மள இங்க யாரும் எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சவங்கள ஒரே அறையில உங்க அத்தனை பேரையும் உரிச்சிருவா, யாரு என்னன்னு பார்க்க மாட்டா, வந்துராத அப்படின்னு சொல்றதுக்காகத்தானே அந்த மெசேஜ். எவ்வளவு தூரம் மனசுக்குள்ள பார்க்கும் போதெல்லாம் அந்த ஞாபகம் தானே வருது. என்ன பேசுனியல்ல, எங்க அம்மா பேசுனியல்ல, என் தங்கச்சியை பேசியல்ல, என் மொத்த ஊரு அங்க பசியில உட்கார்ந்து அவங்களோட சோத்துக்கு போறான்னப்ப அவங்க எல்லாம் பார்த்து கிண்டல் பண்ணீங்கல்ல, வயிறு வலிக்க சிரிச்சு ஆணவத்துல பேசுனீங்கல்ல, அனுபவிங்கிறப்ப இப்ப அவங்க மேல கேஸ் ஃபைலா இருக்கு. அவங்களுக்கு ஆதரவா ஒட்டு மொத்தமா அத்தனை பேரும் அவங்கள இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒண்ணு இல்ல, அவங்க சேர்ந்தவங்களோட, அதான் அந்த பஞ்சாபை சேர்ந்தவங்களோட அந்த சிங்க விட்டுருங்க. அதை தாண்டி அத்தனை பேரும் அந்த புள்ளைய தங்கச்சியா, அக்காவா, குடும்பத்துல ஒரு பொண்ணா, ஏன் பாரத் மாதாவாவே பாக்குறாங்கன்னா பாத்துக்கங்களேன், அந்த அளவுக்கு இருக்கு. பட் அவங்க யூனிஃபார்ம் போட்டு செஞ்சது தப்பு. அதே நேரத்துல ஒரு பொண்ணா, அதுவும் ஒரு விவசாயியோட பொண்ணா அவங்க செஞ்சது தப்பா சரியா? சும்மா கொடுத்துருக்கலாமா, இல்ல எதையாவது எடுத்து கொடுத்துருக்கலாமா? இல்லப்பா ஒரு டவுட்டுக்காக.